தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்தலையும் சோத்திரத்தையும் இந்த நல்ல நாளிலே தெரியப்படுத்திக் கொள்வதிலே கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாக நம்முடைய வாழ்க்கையில 2024ஆம் ஆண்டு 9 மாதம் முழுவதும் நம்மை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தி கூட இருந்து எல்லா விதங்களிலும் நன்மை செய்து 10வது மாதத்தை காண செய்த தேவனுக்கு மகிமையும் கனமும் புகழும் என்றென்றைக்கும் வாழ்நாள் முழுவதும் உண்டாக கர்த்தர் கிருபை செய்வாராக. அவரே பெரியவர், அவரே சர்வ வல்லவர், அவரே எல்ஷடாய். அவர் நாமம் அதிசயம், அவர் நாமம் அற்புதம், அவர் நாமம் ஆலோசனை கர்த்தர். இயேசு என்கிற பெரிய நாமத்தினாலே மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வாழ்த்திலையும் சோத்திரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் பெரியவர். தேவன் நாம் மகிமைப்படுவதாக. இந்த 10வது மாதத்தின் ஆசீர்வாதத்திற்காக, விடுதலைக்காக, சமாதானத்திற்காக, சுகத்துக்காக, பாதுகாப்பிற்காக தேவன் நம்மேல் வைத்த தமது கிருபையை விளங்க செய்வதற்கு ஏதுவாக தேவ சமூகத்திலே காத்திருந்த போது, ஜெபித்த போது கர்த்தர் கொடுத்த ஒரு வார்த்தையை உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவர், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்தில் ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 3வது வசனம். 54ஆம் அதிகாரத்தில் 3வது வசனத்திலே விதமாக சொல்லப்படுகிறது, நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் சாதிகளை சுதந்திரித்து கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களில் குடியேறிப்பார்கள். தேவநாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஜனமே, வேதம் சொல்லுகிறது, நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய் என்று சொல்லி. தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, இந்த வார்த்தை மிக அற்புதமான வார்த்தை.
மிக ஒரு மகிமையான வார்த்தை. முந்தின வசனத்தில் வாசிக்கிறோம், உன் கூடாரத்தை விசாலமாக்கு என்று சொல்லப்படுகிறது. உன் கூடாரத்தை இடத்தை விசாலமாக்கு என்று எழுதப்படுகிறது. உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு. இது ரெண்டுமே முதல்ல நீ விசாலமாக்கு, அப்பொழுது இடம் கொண்டு பெருகுவாய். இது நம்முடைய விசுவாசத்துக்கு உண்டான ஒரு காரியமாக இருக்கிறது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். தேவ பிள்ளைகளே, விசுவாசம் உள்ளவனாகி ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவரை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். இப்ப இயேசு கிறிஸ்து சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் மாறாதவைகள். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் இயேசு கிறிஸ்து. இப்ப அந்த இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த வாக்கு மிக அற்புதமான வார்த்தைகள், வாக்குகள். இப்போ இங்க என்ன சொல்லும், கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு. இப்போ இது ஒரு விசுவாசம். நம்ம எந்த அளவுக்கு நம்முடைய மனதுல, நம்முடைய இருதயத்துல, நம்முடைய சிந்தையில, நம்முடைய எதிர்காலத்தை விசாலமாக பெரிதாக பார்க்கிறோமோ அந்த அளவு நம்ம இடம் கொண்டு பெருக முடியும். எப்படி பெருக முடியும்னா, வலதுபுறமும் இடதுபுறமும் முன்னையும் பின்னையும் நம்ம பெருக முடியும் பிரியமானே. அப்போ நம்ம இருதயத்துல நமக்கு ஒரு தரிசனம் உண்டாக வேண்டும், ஒரு எதிர்கால திட்டம் உண்டாக வேண்டும், ஒரு எதிர்கால நோக்கம் உண்டாகணும். நம்மை குறித்து முதல்ல ஒரு தேவ திட்டம், என்னை குறித்து தேவன் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய இருக்கிறார், என்னை கொண்டு தேசத்திலே என்ன ஒரு பெருக்கத்தை அவர் கட்டளையிட அவர் இருக்கிறார் என்பதை குறித்த ஒரு வெளிப்பாடு, தன்னை குறித்து, என்னை குறித்து, உங்களை குறித்து, தனி நபராக இருக்கிற உங்களை குறித்து ஒரு வெளிப்பாடு உண்டாக வேண்டியதா இருக்குதுங்க. தேவ பிள்ளைகளை, தேவ ஜனமே, இந்த வெளிப்பாடு எப்படி நம்ம பெற்றுக்கொள்ள முடியும்? ஆவியில நிறைந்து ஜெபிக்க வேண்டும், அந்நிய பாஷையில ஜெபிக்க வேண்டும், கருத்தாய் ஜெபிக்க வேண்டும், உபவாசித்து ஜெபிக்க வேண்டும், குழுவாக கூடி ஜெபிக்க வேண்டும், சபையாராக கூடி ஜெபிக்க வேண்டும். அப்போ இப்படி நம்ம ஜெபிக்கும் போது தனிநபராக இருக்கிற உங்களை குறித்து தேவன் ஒரு வெளிப்பாட்டை கொடுப்பார். நீங்க தனிநபராய் தேவ சமூகத்துல காத்திருக்கணும், தரித்து இருக்கணும். சீஷர்கள் 120 பேர் ஜெபத்திலும் வேண்டுதலும் ஒருமனப்பட்டவர்களாய் தரித்திருந்தார்கள் என்று வேதம் சொல்லிருதுங்க. தரித்திருந்ததுனால தான் சபை அன்றைக்கு பிறந்தது. சபை பிறக்கும் போதே ஒரு பெருக்கத்தோட பிறந்துச்சுங்க. ஏதோ 1 2 3 4 என்று சபைக்குள் சேர்க்கப்படாம 3000 பேர் ஒரே பிரசங்கத்துல, 2000 பேர் ஒரே பிரசங்கத்துல சேர்க்கப்பட்டார்கள். இதோடைய காரணம் என்னன்னா, அவங்க தரித்திருந்தது. அப்போ நம்ம பெருகுவதற்கு, நம்ம பெருக்கம் அடைவதற்கு, நாம் வளருவதற்கு தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்னவென்றால், நம்ம ஜெபத்திலே தரித்திருக்க வேண்டும். அப்போஸ்தலர் புஸ்தகம் 1:14 இந்த வார்த்தை சொல்லப்படுது. அவர்கள் எல்லாரும் சீசர்களும் இயேசுவின் தாயாரும் ஒருமனப்பட்டவர்களாய் ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். இப்போ நம்ம பெருகுவதற்கு, நம்ம வளருவதற்கு, நம்முடைய பெருக்கத்தை தேசம் காணுவதற்கு, உலகங்கள் காணுவதற்கு நம்ம வாழ்க்கையில தேவன் விரும்புகிற ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம் ஜெபத்திலே தரித்திருக்க வேண்டும். நம்ம ஜெபத்தில தரித்திருந்தா போதும், பெருக்கம் உண்டாகும், வளர்ச்சி உண்டாகும். நம்ம ஜெபத்துல தரித்திருக்காம பெருக்கத்தையும் வளர்ச்சியையும் நோக்கத்தையும் எதிர்கால திட்டத்தையும் நம்ம என்ன செய்ய முடியாதுங்க, பார்க்கவே முடியாது. இப்போ கிறிஸ்துவுக்குள் பிரியமானே, வேதம் மாறாது, வேதம் பொய் சொல்லாது. சொல்லியிருக்காரு தீர்க்கதரிசி, அது தாமதித்தாலும் அது காத்திரு, அது தாமதிப்பதில்லை, அது பொய் சொல்வதில்லை, அது சீக்கிரமாய் வரும். ஆமா, கர்த்தர் சொல்லிட்டா அது சீக்கிரம் நடக்குங்க. அது வரலும் என்ன செய்ய வேண்டும் என்றால், தேவ பிள்ளைகள் ஜெபத்தில் தரித்திருக்க வேண்டும், ஜெபத்தில் மறைந்திருக்க வேண்டும். மறைவாய் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு கர்த்தர் வெளியரங்கமாய் பதில் கொடுப்பார். மறைவாய் ஜெபிக்கிறவர்களை வாழ்க்கையை கர்த்தர் உலகம் அறியும்படி செய்வார். ஆகவே நீங்க இந்த 10வது மாதத்துல, வருஷத்தை இறுதி மாதத்துக்குள்ளாக வந்துட்டோம். இன்னும் 2 ஒரு மாசம் தான் இருக்குதுங்க. இந்த மாதத்துல தேவ சமூகத்துல ஒரு பெருக்கம் வேணும் ஆண்டவரே, ஒரு வளர்ச்சி வேணும்ப்பா, நான் பெருகணும் வளரணும் என்று சொல்லி நீங்க ஜெபத்துல முதலாவது தரித்திருக்க உங்களை ஒப்பு கொடுங்க. எந்தெந்த விதத்துல நீங்க பெருக வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறீங்களோ அந்தந்த விதத்துல பெருகலாம். ஒருவேளை நீங்க ஒரு பாஸ்டரா இருக்கலாம், சபை ஒரு ஆத்துமாக்களால பெருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்க கேட்கலாம், அதிலே கர்த்தர் பெருக்கத்தை கொடுப்பார். ஒருவேளை நீங்க ஒரு பிசினஸ் மேனா இருக்கலாம், உங்க பிசினஸ்ல நான் பெருக வேண்டும், நான் வளர வேண்டும், விருத்தி அடைய வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு இந்த பிசினஸ் பரவ வேண்டும் என்று சொல்லி நீங்க விரும்பலாம். ஆனா இப்ப அதற்குண்டான அறிகுறிகள், கால சூழ்நிலைகள் எதுவும் மற்ற ஒரு சூழ்நிலை இருக்கலாம். நீங்க உங்க பிசினஸை தேவ சமூகத்துல வைத்து நீங்க ஜெபத்துல தரித்திருக்கும் போது பிசினஸ் தானாய் தானாய் பெருகும், தானாய் வளரும். உதவி செய்கிறவர்களை கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துவார், எழுப்பர்களை கொண்டு வந்து நிறுத்துவார். அநேக நன்மைகள் உங்களை தேடி வரும். அதுதான் பெருக்கம். நம்ம எந்தெந்த விதத்துல இன்னைக்கு சிறுமைப்பட்டிருக்கிறோமோ, குறைவுபட்டு இருக்கிறோமோ அந்தந்த காரியத்தில் கர்த்தர் பெருக்கத்தை தருவாங்க. உதாரணத்திற்கு இயேசு ராப்பகலாய் 3 நாள் ஜனங்களுக்கு போதகம் பண்ணுகிறார். போதகம் பண்ணி முடிந்த பின்பு ஜனங்களை அனுப்பிவிட வேண்டும் என்று சொல்லி அவர் அனுப்பிவிடுகையில் இயேசு சொல்லுகிறாரு, இவர்களுக்கு ஆகாரம் கொடுங்க, நீங்க ஆகாரம் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க ஆகாரம் கொடுங்கள் என்று சொன்ன இயேசு சொன்னார், நீங்க ஆகாரம் கொடுங்கள் என்று சொன்னார். சொன்ன உடனே சீசர்களுக்கு பயம் வந்துருச்சு, கலக்கம் வந்துருச்சு, திகில் வந்துருச்சு. அவங்களுக்கு இது போல ஒரு அனுபவம் யாருக்குமே ஆகாரம் கொடுத்த அனுபவம் சீசருக்கு இல்லை. ஏன்னா சீசர்லாம் மிகவும் தாழ்த்தப்பட்டவர்கள், மீனவர்கள், அவரவர்கள் பொழைப்பே அவர்களுக்கு பெரிய கடினம். அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை அந்த கும்பலை பார்த்துட்டு சீசர்கள் பயந்து விட்டார்கள். என்ன, எப்படி இது நடக்கும் என்று சொல்லி உங்களிடத்துல இப்போ கண்டுபிடிக்கிறாங்க. ஓடி ஆடி எங்கும் பார்க்குறாங்க. ஒரு சிறுவன் கையில் 5 அப்பமும் 2 மீனும் இருக்குது. அதை கொண்டு வந்து இயேசுவின் கரத்தில் கொடுத்தாங்க பாருங்க. அன்றைக்கு சோத்திரம். அவங்க திருப்தி அடைந்தார்களாம். 5000 புருஷர்கள், 5000 பெண்கள், 10,000 சிறு பிள்ளைகள் என்று சொல்லி 25,000 பேருக்கு மேற்பட்டவர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மீதம் எடுக்க வச்சார். இதுதான் இயேசு கொடுக்கிற பெருக்கம், இதுதான் இயேசு கொடுக்கிற வளர்ச்சி, இதுதான் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற ஒரு பெரிய ஒரு தயவு. தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார் என்றால், அன்றைய பிள்ளைகளை எதுல நீங்க தரித்திரப்பட்டிருக்கீங்க, எதுல நீங்க குறைப்பட்டிருக்கிறீங்க, எது உங்களுக்கு தடையா இருக்கிறது, அந்த கதவை இயேசுவின் நாமத்தினால இந்த 10வது மாதம் நீங்க ஜெபத்துல தரித்திருக்கும் போதே கர்த்தர் திறந்து விட போகிறார். கர்த்தர் பெரியவர். திரளான ஐஸ்வர்யத்தை கர்த்தர் கொடுப்பார், திரளான செல்வங்களை கொடுப்பார், திரளான பொக்கிஷத்தை கொடுப்பார். ஒருவேளை நீங்க பலவீனப்பட்டு குறைப்பட்டிருக்கலாம், வியாதினால நீங்க குறைப்பட்டிருக்கலாம், வியாதினால வியாதி உங்க வாழ்க்கையை வாட்டலாம். இப்படி குறைப்பட்டுட்டேனே, என் சரீரம் குறைப்பட்டுச்சுன்னு சொல்லி நீங்க கலங்கலாம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்க சரீர பலவீனங்கள் மாறும், சரீர சுகவீனங்கள் விலகும், சரீர குறைபாடுகள் உங்களை விட்டு விலகி சரீரத்தில் ஒரு வளர்ச்சி, சரீரத்தில் ஒரு பெருக்கம், சரீரத்தில் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை கர்த்தர் இந்த 10வது மாதத்திலே உங்களுக்கு கொடுக்க அவர் போதுமான நல்ல தெய்வமா இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஒரு வசனத்தை காட்டி என் வார்த்தையை முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதாவது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில், ஆதியாகமம் 17 3வது வசனம்.
தேவநாம அங்க வசனம் என்ன சொல்லப்பட்டதுன்னா, கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் உன்னோட உடன்படிக்கை பண்ணி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொல்லுகிறார். 17ல ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். 3வது வசனம், தேவ பிள்ளைகள தேவ ஜனமே, வசனம் 1, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். இதுதாங்க. இப்போ இந்த இடத்துல ஆபிரகாம் குறைப்பட்டு இருக்கிறான். இதுதான் சொன்ன, எதுல நீங்க குறைப்பட்டு இருக்கீங்களோ அதுல கர்த்தர் உங்களுக்கு பெருக்கத்தை கொடுப்பார். ஆபிரகாமுக்கு என்ன குறைவு? தனக்கென்று ஒரு புத்திரன் இல்லை, தனக்கென்று தன் பேரை சுமப்பதற்கு தன் பேரை சொல்வதற்கு ஒரு பிள்ளை இல்லை. ஆகாரிடத்துல பிறந்த இஸ்மவேல் இருக்கிறான். அது தேவ பார்வையில உகந்ததாய் காணப்பட மாட்டாது என்பதை அறிந்து அவன் இருக்கும்போதுதான் கர்த்தர் அவனை சந்திக்கிறார். முதலாவது வசனத்துல வாசிக்கிறோம், 99வது வயதுல கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு என்று சொல்லி கீழே சொல்லுகிறாரு. உனக்கும் எனக்கும் நடுவாக உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். ஆண்டவர் திரளாய் வர்த்திக்க பண்ணுகிறவர், விருத்தி அடைய பண்ணுகிறவர், மேன்மையடைய பண்ணுகிறவர், உயர்வடைய பண்ணுகிறவர். என்னுடைய பிள்ளைகளே, இதுதாங்க. எந்த விஷயத்துல முதல்ல நீங்க ஜெபிக்கணும், ஜெபத்துல தரித்திருக்கணும். ரெண்டாவது, எந்த பகுதியில நீங்க குறைப்பட்டிருக்கிறீர்களோ அந்த பகுதியிலே உங்களுக்கு மிகவும் திரளாய் திரளாய் பெருக பண்ண அவர் போதுமான நல்ல தெய்வமா இருக்கிறார். இன்னொரு வார்த்தையை சொல்லி என் வார்த்தையை முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம், தேவனாம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, 6ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் 7வது வசனம். தேவ பிள்ளைகளே, தேவச்சனமே, வசனம் சொல்லுது, தேவ வசனம் விருத்தி அடைந்தது, சீஷருடைய எருசலேமில் சீஷருடைய தொகை மிகவும் பெருகிற்று. அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது ஆபிரகாமுக்கு உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று சொல்கிறார். இங்கு எருசலேமிலே சீஷருடைய தொகை மிகவும் பெருகிற்று. அப்ப தேவ பிள்ளைகள, தேவ ஜனமே, நீங்க சபை வளர்ச்சியில ஊழியக்காரர்களா இருக்கிறீங்க, பாஸ்டரா இருக்கிறீங்க, மேய்ப்பரா இருக்கிறீங்க, ஒரு சபையை கண்காணித்து கொண்டு இருக்கிறீங்க. உங்க சபை வளர்ச்சியற்ற நிலையில இருக்குதா? கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார், உங்களை மிகவும் பெருக செய்வார். உங்க விசுவாசத்துடைய தொகை பெருகும், விசுவாசத்துடைய பெருக்கம் விருத்தி அடையும். வசனம் உங்க இருதயத்தில் இருக்கணும். முதல் காரியம் சொன்னேன் ஜெபம். ரெண்டாவது காரியம் ஆண்டவர் நாமத்தினால சொன்ன, எந்த விஷயத்துல குறைப்பட்டிருக்கிறோ அதுல விருத்தி அடைவீங்க. மூன்றாவது, உங்க இருதயத்துல வசனம் விருத்தி அடைய வேண்டும். வசனம் வளரணும், வசனம் பெருகணும். உங்க வாயை திறந்த வசனமா இருக்கணும். வசனம் எதுல இருக்கணுங்க?
அறிவில் இருக்கக்கூடாது, ஆவியில இருக்கணும். அது உங்க ஆவியில வசனங்களை ரிசீவ் பண்ணி வைத்துக் கொள்ளும் போது தான் அந்த வசனம் விளைச்சலை கொடுக்கிறதா இருக்கு. ஆவியில போகிற வசனம் தான் ஒன்று 30ம் ஒன்று 60ம் ஒன்று 100மாக பலன் கொடுக்கும். ஆக தேவ பிள்ளைகளை, தேவ ஜனமே, கர்த்தர் இந்த மாதத்துல உங்களை வலது புறமும் இடது புறமும் இடம் கொண்டு பெருக செய்ய அவர் போதுமான நல்ல தகப்பனாக, நல்ல நேசராக இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே உங்களை வர்த்திக்க பண்ண போகிறார், மிகவும் திரளாய் பெருக பண்ண போகிறார். இது எந்த விஷயத்துல நீங்க குறைப்பட்டிருக்கிறீர்களோ அந்த குறைவை என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி கிறிஸ்து இயேசுக்குள்ளாக மகிமையிலே நிறைவாக்க போகிறார். ஆகவே உங்க பெருக்கத்தை நினைத்து ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு எண்ணம் வேணும், உங்களுக்குள்ள ஒரு சிந்தனை வேணும். நான் பெருகுவேன், பெருக்கம்தான் ஆண்டவருடைய விருப்பம், பெருக வேண்டும் என்பதுதான் தேவ சித்தம் என்பதை அறிந்து தேவ சமூகத்தில் தரித்திருங்க. நிச்சயம் இந்த மாதத்திலே கர்த்தர் உங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். கர்த்தர் நல்லவர். God bless you. சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே கர்த்தருடைய பிள்ளைகளாக, கர்த்தருடைய ஜனமாக உங்க முகத்தை நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்களே ஏசப்பா, அந்த 10வது மாதத்துல நீங்க கொடுத்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். வலது புறமும் இடது புறமும் இடங்கொண்டு பெருகுவாய், உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு. விசுவாசம் பெருகட்டும், பெருக்கம் காணட்டும், நன்மை உண்டாகட்டும், அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படட்டும், ஜெபத்திலே தரித்திருக்கட்டும், குறைப்பட்ட விஷயத்திலே பெருக்கம் உண்டாகட்டும், வசனம் விருத்தியடைந்து சபை வளரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.